அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா அப்டேட்டுகள் பற்றி ஏராளமான தகவல் தொகுப்புகளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அதுபோன்று இன்றும் சொல்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அவைகளில் குறிப்பிட்ட சில செய்திகளை மட்டும் பொறுக்கி எடுத்து அதிமுக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை மட்டும் உங்களோடு இன்றும் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இந்த போர் நடந்து ஏழு மாதங்கள் நிறைவடைந்து எட்டாவது மாதத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருநூற்றி இருபத்தி ஒரு நாட்களை இந்த போர் நிறைவு செய்துவிட்டது. இந்த நிலையிலும் கூட அதாவது மிகச்சிறிய ஒரு போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்கள் மிகப்பெரிய வல்லரசுகளை எதிர்த்து, வல்லரசுனாக்க அமெரிக்கா என்ற வல்லரசை எதிர்த்து, அது மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகளின் ஆயுதங்களை எதிர்த்து களத்தில் இன்றும் சிம்ம சொப்பனமாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வல்ல ரஹ்மானின் உதவி இருப்பது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வல்ல ரஹ்மானுடைய உதவி இல்லை என்றால் இவ்வளவு நாள் ஏழு மாதங்களை கடந்து எட்டு மாதங்கள் இருநூற்றி இருபத்தி ஒரு நாட்களை தொட்டு அந்த போது தொட்டு நிற்கிறது இல்லையா இருக்கிறது இல்லையா? இவ்வளவு நாட்கள் தாக்கு தாக்கு பிடிக்க முடியாது. சிறிய ஒரு முனிசிபாலிட்டி அளவுல உள்ள ஒரு நகரத்தை வல்லரசுகளின் ஆயுதங்களை எல்லாம் கொண்டு அங்கே கொட்டி அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான மக்களை கொன்றுவிட்ட பிறகு எண்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் படுகாயம் அடைந்து விட்ட பிறகும் இன்னும் அந்த போராளி குழுக்கள் சிம்ம சொப்பனமாக அவங்க ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இங்க இஸ்ரேலுடைய ராணுவ வீரன் சம்பளத்திற்காக, ஊதியத்திற்காக, காசுக்காக களத்துக்கு வருகிறான். ஆனா இந்த மக்கள், இந்த போராளிகளுடைய அந்த இலக்கே என்ன தெரியுமா? அந்த கோஷமே என்ன தெரியுமா? நசுருன் அவ்விஸ்திஷ்ஹாத். களத்திற்கு வருகின்ற பொழுதே என்ன சொல்லிட்டு வரனாக்கா, ஒண்ணு வெற்றி இல்லது வீர மரணம், ரெண்டுமே நன்மை. அப்படிதானே? வெற்றி பெற்று அந்த துனியாவிலையும் வந்து பலனுள்ளதா இருக்கும், அல்லாட்ட நன்மையும் கிடைக்கும். இஸ்திஷ்ஹாதனா இது அல்லது ஷஹாதத், வீர மரணம் இருக்கா இல்லையா, அல்லாட்ட நன்மையை தரும். இந்த அடிப்படை கோஷத்தை வைத்துக் கொண்டுதான், இதை அடிப்படை கொள்கையாக வைத்துக் கொண்டுதான் அவங்க என்ன செய்றாங்க, களத்துக்கே வராங்க. அப்படி களத்துக்கு வாரதுனால தான் வீர தீரமான செயல்களை இவ நம்ம உலகமே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு செயல்களை எல்லாம் அவர்களால செய்து முடிக்க முடிகிறது. அதில் வெற்றி கொடியை நாட்ட முடிகிறது. அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி செயலெல்லாம் செய்ய முடியாது. நீங்க பார்க்கக்கூடிய இந்த படம் இருக்கு இல்லையா, இந்த படத்துல ஒரு ஒற்றை வீரர், ஒற்றை வீரர்னா ஒரே ஒரு வீரர் மட்டும் என்ன செய்யறாருனாக்கா இஸ்ரேலுடைய மெர்குவா டேங்குகளை தகர்ப்பதற்காக வேண்டி யாசின் ஏவுகணையை சுமந்துகிட்டு போறாரு. அவருக்கு அச்சம் இல்லை, பயம் இல்லை. ஏன்னா அவர் முடிவு பண்ணிட்டாரு, வெற்றி கிடைக்கணும், இல்லைனாக்கா வீர மரணம் அடையணும். அதற்காக வேண்டி எதையும் செய்வதற்கு தயாருங்கிற நிலையில் அவர் செய்து இருப்பதனால தான் அந்த மனோ உறுதியும் அந்த ஈமானிய பலமும் இருப்பதனால தான் அந்த மிகப்பெரிய ஒரு படையை அழிப்பதற்காக, மிக அந்த மெர்குவா டேங்குகளோடு இருக்க இருக்கக்கூடிய ஒரு படையை தகர்ப்பதற்காக தன்னந்தனி ஆளாக இவர் போறதை அந்த காட்சியில படத்துல நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி கிழக்கு ரஃபாவை அழிக்க போறேன், அங்க போய் அங்கதான் சின்வார் இருக்கிறாரு, போய் புடிச்சிட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு போனானா இல்லையா? ரஃபாவில் அவர் இஸ்ரேலிய படைகள் அணுவணுவாக செத்து கொண்டிருக்கிறது, கூட்டம் கூட்டமாக மடிந்து கொண்டிருக்கிறது என்பதை விளக்கக்கூடிய ஏராளமான செய்திகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. இதோ நீங்க பார்க்கிற படம் இருக்குதா இல்லையா? இது ஒரு செய்தியே சொல்கிறது. கிழக்கு ரஃபாவில கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய சிறப்பு படை, சாதாரண படை இல்லை, சிறப்பு படை கிழக்கு ரஃபாவில் புகுந்து சென்ற பொழுது அந்த படைகள் சென்ற இடத்துல மறைந்திருந்த போராளிகள் மிக கடுமையான ஒரு தாக்குதலை அந்த சிறப்பு படையின் மீது நடத்தியதுல முப்பத்தி நாலுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள் அல்லது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஏராளமான டேங்குகள், அது மாதிரி ஏராளமான அந்த மிலிட்டரி வாகனங்கள் இருக்கிற அந்த மிலிட்டரி ராணுவத்தை சுமந்து செல்லுகிற வாகனங்கள் எல்லாம் இந்த ஒரு நிகழ்வில மட்டும் அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அந்த செய்திக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. அது மாதிரி அமெரிக்காவினுடைய பென்டகனுடைய முன்னாள் ஆலோசகர் வந்து ஒரு டிவி செய்தியில ஒரு பேட்டியில சொல்றாரு, எங்களுடைய சிறப்பு படைகள், சாதாரண படை இல்ல, அமெரிக்காவினுடைய சிறப்பு படைகள் பல்வேறு தருணங்களிலே காசாவில் நுழைந்த பொழுது அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், அவர்கள் துண்டு பீஸ் பீஸாக ஆக்கப்பட்டார்கள், அவர்கள் அவர்களை எதிர்த்து தாக்கியவர்கள் அந்த போராளிகளுடைய அதிரடி தாக்குதல் மூலமாக இவர்கள் நொறுங்க வைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு செய்தியை யாரு பென்டகனுடைய முன்னாள் ஆலோசகர் தன்னுடைய நாட்டினுடைய இராணுவத்தினுடைய நிலைமை அங்கு என்ன ஆனது என்பதை என்ன செய்தாரு, சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் என்ற ஒரு அமெரிக்க பத்திரிகை இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. அந்த இஸ்ரேல் ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்கிறானாக்கா, காசாவில் எல்லாத்தையும் நாங்க அழிச்சிட்டோம், அதனாலதான் ரஃபாவுக்குள்ள அதை அடுத்து அழிக்க போறோம் என்று என்ன செய்யறான் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் சொல்லி இருக்கக்கூடிய அந்த செய்தியில ஒரு விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட காசாவினுடைய பல பகுதிகளில் உண்டான அந்த உள்ளூர் நிர்வாக அமைப்புகளை ஹமாஸ் வீரர்கள் ஹமாஸ் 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 மீட்டெடுத்து விட்டது. அந்த உள்ளூர் நிர்வாகங்களுக்குரிய அந்த காவல்துறை, நம்ம தீயணைப்புத்துறை போன்றவைகளை எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக கொண்டு வந்து அந்த ஏரியாக்களில், அந்த உள்ளூர்களில் பல இடங்களிலும் இது இந்த கட்டமைப்பை, நிர்வாக கட்டமைப்பை மிக சரியான முறையில, மிக பலமான முறையில அந்த அல் ஹமாஸ் நிறுவி வருகிறது என்ற ஒரு செய்தியை ஹமாஸ் சொல்லல, இஸ்ரேலிய அதிகாரிகள் சொல்வதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி தருகிறது. அது மாதிரி நேற்றைய பாதிப்புகளை பற்றி சொல்லு சொல்லுகின்ற பொழுது நேற்று ஒரு நாளில மட்டும் பதினாலு டேங்குகளை அழித்திருப்பதாக, முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறது, சொல்கிறது. அது மாதிரி இஸ்ரேலை நோக்கி வந்த ஒரு ஆயுத கப்பலை அந்த ஸ்பெயினுடைய துறைமுகத்தை பயன்படுத்துவதற்காக வேண்டி அந்த ஆயுத கப்பல் அனுமதி கோருகின்ற பொழுது நாங்கள் அனுமதி தரமாட்டோம் என்று அந்த கப்பலை அடித்து விரட்டியதாக ஸ்பெயினுடைய ஒரு செய்தி, ஸ்பெயினிலிருந்து ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி கடந்த ஆறு மாதங்களில் கடந்த ஆறு மாதங்களில் முன்னூற்றுக்கும் அதிகமான தாக்குதல்களை செங்கடல்ல அமெரிக்க கப்பல்கள் சந்தித்திருப்பதாக அந்த அமெரிக்காவினுடைய ஒரு அமைச்சர், இந்த கடல் வணிகங்களுக்கான பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது மாதிரி ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில, அல் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில, நாங்களும் கஸ்ஸாம் அந்த குதுஸ் சராயல் குதுஸ் படையும் சேர்ந்து இணைந்து நடத்திய தாக்குதல்ல அந்த ஜபாலியாவில மிகப்பெரிய ஒரு இழப்பை இஸ்ரேலிய ராணுவங்களுக்கு ஏற்படுத்தி அவர்களில் பலர்களை வீழ்த்தி மண்ணை கவ்வச் செய்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் இந்த அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஜபாலியாவில ஏராளமான டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும், ஜபாலியாவில இஸ்ரேலுடைய அந்த ராணுவ குழு வருகிறது, அதற்கு பின்னால் ஒரு ஒரு படையணி வருகிறது. அந்த பின்னால் வந்த படையணியை கச்சிதமாக துல்லிய தாக்குதல் மூலம் நாங்கள் செய்தோம், தாக்குதல் நடத்தி அந்த பின்னால் வந்த படையணியை அழித்த செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஜபாலியாவில ஒரு கட்டடம், ஒரு கட்டடத்துல கட்டடத்தை வெடிவைக்கி வெடிவைத்து வெடிக்க செய்தது கஸ்ஸாம். அந்த கட்டடத்துக்குள்ள யார் இருந்தாங்கன்னாக்கா இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்கள் இருந்தாங்க. இதுல குறைந்தபட்சம் ஐந்து வீரர்கள் அதாவது கொல்லப்பட்டார்கள், பதினாறு வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இது இஸ்ரேலிய படையே வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுடைய விஷயம் இருக்கு இல்லையா, நீதிமன்றத்துல, உலக நீதிமன்றத்துல இந்த இஸ்ரேலுடைய வழக்கை இது முதல்ல கொண்டு சேர்த்து அதற்குரிய நடவடிக்கைகள் இறங்கு இறங்குனது சவுத் ஆப்பிரிக்கா. அந்த சவுத் ஆப்பிரிக்கா அந்த வழக்கு தொடர்கிறது. இரு தினங்களுக்கு முன்பு அந்த வழக்கு மேலும் விசாரணைக்கு வருகின்ற பொழுது சவுத் ஆப்பிரிக்கா ஒரு தெளிவான விஷயத்தை சொன்னது. என்ன விஷயம்னாக்கா, இந்த இஸ்ரேல் வந்து ஒரு நாங்க தற்காப்பு போர் நடத்துகிறோம், எங்களை காத்துக் கொள்வதற்காக வேண்டி நாங்க நாங்க செய்யக்கூடிய இன அழிப்புகளை, அங்கு செய்யக்கூடிய அந்த இன படுகொலையை நியாயப்படுத்துவதற்கு இந்த இஸ்ரேல் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னாக்கா, நாங்க என்ன செய்யறோம், தற்காப்பு போர் செய்கிறோம், எங்கள் உயிரை காத்துக் கொள்வதற்காக நாங்கள் போர் செய்கிறோம்னு சொல்றதா இல்லையா? இதற்கு ஒரு அழகான கவுண்டரை சவுத் ஆப்பிரிக்கா கொடுத்திருக்கிறது. ஆக்கிரமிப்பாளனுக்கு என்ன இல்லை, அதாவது தற்காப்பு போர் செய்கின்ற அதிகாரமே இல்லை, அந்த உரிமையே கிடையாது. என்னுடைய வீட்டை ஒருவன் ஆக்கிரமித்துக் கொண்டு அங்க இருந்து அங்க நான் அதை நான் மீட்பதற்காக வேண்டி நான் வருகின்ற பொழுது நான் தற்காப்புக்காக வேண்டி செய்கிறேன் என்று என்னை எதிர்த்து தாக்குவது எந்த நிலையோ அந்த நிலைதான். அந்த மண்ணே வந்து அந்த மண்ணை நீ ஆக்கிரமித்திருக்கிறாய். ஆக்கிரமிப்பாளர்களுக்கு என்ன இல்லை, தற்காப்பு போர் செய்யக்கூடிய உரிமையும் இல்லை என்று, உரிமை கூட கிடையாது என்று சவுத் ஆப்பிரிக்கா உலக நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை முன் முன்வைத்திருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ட்ரோன், இது இந்த ட்ரோன் வந்து இந்த கோலானி ஜங்ஷன்ல உள்ள ஒரு படை பிரிவில் படைத்தளத்தை குறிவைத்து சென்று அந்த படைத்தளத்துக்கு நேர்கீழாக விழுந்து அந்த படைத்தளத்தை சிதறடித்திருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி இந்த மேலும் ஒரு இஸ்மாயில் ஹனிஹா செய்றாங்க, அந்த ஹமாஸுடைய தலைவராக அவர் இருந்தாங்க, இஸ்ரேலுடைய எங்க காசாவுடைய பிரதமர்னு சொல்லணும். அவர் ஹமாஸுடைய தலைவர் தான் காசாவுடைய பிரதமர். அப்ப அந்த இஸ்மாயில் ஹனிஹா ஒரு அழகான செய்தியை சொன்னாரு. சில மாதங்களுக்கு முன்னால ஐநா சபையில யாரு பேசுனா, நெத்தனியாகு பேசுறாரு. பேசும் பொழுது அந்த பலஸ்தீனத்தினுடைய மேப்புகளை, அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய மேப்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டு இந்த இது இதெல்லாம் எங்களுடைய தேசம், பலஸ்தீனம் அங்க கிடையாது, இதெல்லாம் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேல், பரந்த இஸ்ரேல், விரிந்த இஸ்ரேல் செய்கிறார்கள் நீட்டி முழங்கி கொண்டிருந்தான் நெத்தனியாகு ஐநா சபையில. அதே ஐநா சபையில் இன்னைக்கு அந்த நெத்தனியாகுடைய பிரதிநிதி இத யஹிய சின்வார், எங்களுடைய இது தளபதி, களத்தில் போராளி போராளியாக இன்னும் போராடி கொண்டிருப்பவர், காசாவிலே யாருக்கு இந்த இஸ்ரேலிய படைகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பவர் என்று சொல்லிவிட்டு அந்த அவருடைய யஹ்யா சின்வாருடைய படத்தை இஸ்ரேலிய பிரதிநிதி ஐநாவில தூக்கி பிடித்து விட்டு சொன்னாரு, எல்லாத்தையும் இவர் நாசமாக்கி போட்டாரு, எல்லாத்தையும் இவர் கட்டமண்ணாக்கி போட்டாருன்னு சொல்லக்கூடிய நிலை வந்திருக்கிறது என்றால், ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் சொன்ன பேச்சை மாற்றி இப்ப எல்லாத்தையும் இவர் இவர் மாற்றி விட்டாரு என்று சொல்லக்கூடிய ஒரு எளி நிலைக்கு, சொல்லக்கூடிய ஒரு ஒரு பலகீனமான நிலைக்கு நாங்கள் இஸ்ரேலை கொண்டு வந்திருக்கிறோம் என்று இஸ்மாயில் ஹனிஹால் அந்த ஒரு செய்தி குறிப்புல சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி நாங்க காசாவில் அதை அழிச்சிட்டோம் இதை அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படம் கரம் அபு சலீமை நோக்கி காசாவிலிருந்து பாய்ந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள் கரம் அபு சலீமை தாக்குவதற்காக செல்லக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி சொல்லும் இந்த மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களை, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளை நாம் என்ன செய்யறோம், அந்த பதிவு அந்த செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து தருகிறோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால், நம்மளை இந்த விஷயத்துல மேலும் உற்சாகமூட்டுவதற்கு நீங்கள் கருதினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த சேனலையும் இந்த செய்திகளையும் கொண்டு சேருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.